இன்றைய INM வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டையுமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோ நாங்கள் போட்டுட்ருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா INM அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் அங்கே போய் பாருங்கள். இல்லைனா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் இருக்குது, கிளிக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பார்க்கறதுக்கு முன்னால் அது ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, நடப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். 1918 இந்தியாவுக்கான பிரிட்டனுடைய வெளியுறவு அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா எட்வின் மாண்டேகு. மாண்டேகு இந்தியாவுக்கான பிரிட்டனின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ இந்தியாவின் அரச பிரதிநிதியாக யார் இருந்தாங்கன்னு பார்த்தா ஜேம்ஸ் போர்டு அப்படிங்கிறவர் இருந்தார். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து 1918 இந்தியாவின் அரசியல் சாசன மாற்றம் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அரசியல் சாசனத்தில் நாங்கள் நிறைய திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அந்த திருத்தத்தை பேஸ் பண்ணி தான் 1919 இந்திய கவுன்சில்கள் சட்டம் அப்படிங்கிற சட்டம் உருவாக்கப்படுதுங்க. ஏன் இந்த திருத்தம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தன்னாட்சி இயக்கம் உருவாச்சு பார்த்தீங்களா, அவங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டோம் இந்திய தேசிய காங்கிரஸுடைய உறுப்பினர்கள், முஸ்லீம் லீக்குடைய உறுப்பினர்கள் எழுதிய கடிதங்களையும் பேஸ் பண்ணி இவங்க அந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்திய கவுன்சில் சட்டம் இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இதில் என்னென்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, மாகாண சட்டப்பேரவை, மாகாணத்தில் இருந்த சட்டப்பேரவைகளில் பெரும்பாலானோர் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களாக இருந்தாங்க. ரொம்ப கம்மியான பேர் தான் நியமித்தாங்க. அப்படி பார்த்தா மத்திய சட்டப்பேரவையில் 144 சீட்டு இருந்ததுங்க. 144 சீட்டில் 41 பேர் மட்டும்தான் ஆங்கில அரசு நியமித்தது. மீதி எல்லாத்தையுமே தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுத்தாங்க. மாநிலங்களவையில் 60 பேர் இருந்தாங்க. அதில் 26 பேர்கள் மட்டும்தான் ஆங்கில அரசால் நியமிக்கப்பட்டாங்க. மீதி இருந்தவங்க எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். இப்படி அந்த சட்டத்தில் நிறைய சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சட்டத்திலையும் இரட்டை ஆட்சி அப்படிங்கிறதும் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இரட்டை ஆட்சினா என்னங்க? இரட்டை ஆட்சினா என்னன்னா, இங்கே நான் சொல்கிறேன் கவனிங்களேன். அதாவது சட்டம், ஒழுங்கு, நிதி, வெளியுறவு போன்ற முக்கியமான டிபார்ட்மெண்ட்லாம் ஆங்கிலேய அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு ஆங்கிலேயருடைய அமைச்சரவையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதுவே சுகாதாரம், கல்வி, உள்ளாட்சி போன்ற டம்மியான போஸ்ட் எல்லாமே, டம்மியான டிபார்ட்மெண்ட் எல்லாமே இந்தியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆங்கிலேயர் ஒரு பக்கம் கட்டுப்பாடும் பண்ணாங்க, இந்தியர்கள் இன்னொரு பக்கம் கட்டுப்பாடு பண்ணாங்க. இதான் வந்து இரட்டை ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ அறிமுகமாச்சுங்க? 1919 தான் இரட்டை ஆட்சி அறிமுகமாகுதுங்க. அடுத்தது, அப்படியாவது இந்தியர்கள் வந்து சிறப்பாக நல்லது பண்ணலாமான்னு கேட்டால் நல்லது பண்ண முடியாது. ஏன்னா ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரம் அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுத்துருந்தாங்க. அந்த அதிகாரத்தை பேஸ் பண்ணி அமைச்சர்கள் ஏதாவது சீர்திருத்தம் கொண்டு வர்றாங்கன்னா அதை ஆளுநர்கள் நிப்பாட்டலாம்.
அப்போ கையிலேயே வந்து அதிகாரத்தையும் கொடுத்து அதிகாரத்தை நிப்பாட்டக்கூடியதையும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி வந்து இந்திய கவுன்சில் சட்டம் அப்படிங்கிறது அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. இந்த சமயத்தில் இந்த சட்டத்தை பற்றி 1918 ஆகஸ்ட் மாதத்தில் பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸ் கூடி டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, இந்த சட்டம் நமக்கு ஏற்புடையதா, நம்ம கேட்டதை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இவங்க கேட்ட மாதிரி ஒரு நல்லதையுமே ஆங்கில கவர்மெண்ட் பண்ணலை. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தா காங்கிரஸ்குள்ளேயே ரெண்டு பிரிவாக பிரிகிறாங்க. ஒரு பிரிவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா நம்ம கேட்ட மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க, நமக்கு வேணும்னா இன்னும் கேட்போம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மிதவாத தலைவராக போகிறாங்க. இன்னொரு பக்கம் இல்லை இல்லை இதை ஏற்றுக்கூடாது, நம்ம நிறைய கேட்டோம் ஆனால் இவங்க கம்மியாக கொடுத்துருக்காங்க, ஏற்றுக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தரப்பும், ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு தரப்பும் உருவாகுது. ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற தரப்பு, ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தரப்பு வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி அவர் தலைமையில் இந்திய லிபரல் கூட்டமைப்பு, இந்திய தாராளமய கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கூட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க. காங்கிரஸுக்குள்ளேயே இன்னொரு கூட்டமைப்பு உருவாயிருச்சு. இப்படி ஆங்கில கவர்மெண்ட்டு காங்கிரஸுக்குள்ளேயே ஒரு பிளவை உண்டாக்கி விட்டாங்க. இந்த சமயத்தில் தான் ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்குது. ஒத்துழையாமை இயக்கத்தை பற்றி தனியாக செப்பரேட்டாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம அதற்கான காரணங்களை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். ஆங்கில அரசு வந்து 1919ஆம் ஆண்டில் ரவுலட் சட்டம் அப்படிங்கிற சட்டத்தையும் இந்திய கவுன்சில்கள் சட்டத்தையும் போடுறாங்க. இந்திய கவுன்சில் சட்டத்தை முன்னாடியே பார்த்துட்டோம். ரவுலட் சட்டம் எதுக்காக போடப்படுதுன்னா, முதல் உலகப் போரில் தீவிரவாத தேசியவாத தலைவர்களும் புரட்சிகர தேசியவாத தலைவர்களும் ஆங்கில அரசை எதிர்க்கிறாங்க. தீவிரவாத தலைவர்கள் ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. புரட்சிகர தேசியவாத தலைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் கலகத்தை உண்டாக்குறாங்க. ஸோ இதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக 1919 மார்ச் மாதத்தில் ரவுலட் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. எப்பன்னு பாருங்கள், 1919 மார்ச் மாதத்தில் போட்டிருக்காங்க. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எந்தவித நீதிமன்ற விசாரணையும் இல்லாமல் யாரை வேணால் கைது பண்ணி சிறையில் அடைக்கலாம், யாரை வேணால் அடைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதான் அந்த சட்டத்தில் சொல்லியிருக்கிற சிறப்பம்சம். இதை வந்து காந்தியடிகள் எதிர்க்கிறாருங்க. இதை எதிர்த்து காந்தியடிகள் சத்தியாகிரக சபை அப்படிங்கிற ஒரு சபையை உருவாக்குறாரு. அந்த சபை என்ன முடிவு பண்ணுது அப்படின்னா, இந்த ரெண்டு சட்டங்களையும் நம்ம எதிர்ப்போம், நமக்கு இந்த சட்டம் வேணாம்பா எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்க்க முடிவு பண்ணுறாங்க. அடுத்தது அப்போ தான் முதல் முறையாக காதி வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போடுறாங்க. அந்த அடையாளம் வந்து பிற்காலத்தில் தேசியவாதிகளுடைய உடையாகவும் மாறிடுச்சுங்க. இப்படி காங்கிரஸ்குள்ளேயும் ஒரு பிளவு போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்களும் என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. என்ன இயக்கம் அப்படின்னு பார்த்தா கிலாபத் இயக்கம். எப்போன்னு பார்த்தா 1919 உருவாக்குறாங்க. ஏன் கிலாபத் இயக்கத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, முதல் உலகப் போர் 4 ஆண்டுகள் நடந்திருக்குங்க. 1914 டு 1918 வரைக்கும் நடந்திருக்கு. 4 ஆண்டுகள் முடிவில் பிரிட்டன் வந்து ஜெயிச்சிரும். இந்த துருக்கி இருக்குது பார்த்தீங்களா, துருக்கி வந்து தோற்று போயிடும். உடனே பிரிட்டன் என்ன பண்ணும்னா செவ்ரேஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டை துருக்கியோட போட்டுக்குவாங்க. துருக்கியுடைய தலைவராக இருப்பவர் யாருன்னு பார்த்தா கலீபா அப்படிங்கிறவர். இந்த கலீபா இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் உலகத்துடைய ஒட்டுமொத்த முஸ்லீம்களின் தலைவராக கருதப்பட்டவர். இவரை கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் வந்து கொந்தளிக்க ஆரம்பிப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களும் உடனே வந்து எதிர்ப்பாங்க. இப்படி கலீபாவை அவமானப்படுத்திய பிரிட்டனை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் கிலாபத் இயக்கம். இது யார் உருவாக்குனாங்கன்னா ரெண்டு முஸ்லீம் சகோதரர்கள் உருவாக்குனாங்க. மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கிலாபத் இயக்கத்தை உருவாக்குறாங்க. கிலாபத் அப்படிங்கிற பேர் ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, கிலாப் அப்படின்னா உருது மொழியில் எதிர்ப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தையை முதல்ல யார் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் அவங்க ஆங்கில அரசை எதிர்க்கும் பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. பிறகு இந்த வார்த்தையே கிலாபத் இயக்கம் அப்படிங்கிற இயக்கமாகவே உருவாயிருச்சுங்க. குறிப்பாக கெயில் மினாட் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிலாபத் இயக்கத்தில் தான் முதல் முறையாக முழுமையான இஸ்லாமிய அடையாளம் அரசியலில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்தது இந்த கிலாபத் இயக்கத்தை காந்தியடிகள் வரவேற்கிறாரு. ஏன் வரவேற்கிறாருன்னா, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்று சேர்ந்து ஆங்கிலேயர் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாரு. வரவேற்றதோடு நிற்கலை, கிலாபத்துடைய முதல் மாநாட்டிற்கு காந்தியடிகள் தான் தலைமையேற்றிருப்பார். எப்பன்னு பார்த்தா 1919ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புதுடெல்லியில் நடந்திருக்கும். அந்த மாநாட்டுக்கு காந்தியடிகள் தான் தலைமையேற்றிருப்பார். அந்த மாநாட்டில் சௌகத் அலி அவர் வந்து 3 முழக்கங்களை வந்து சொல்லியிருப்பார். இதை வந்து நம்ம இந்தியாவுடைய முழக்கமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தா அல்லாஹ் அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லீம் ஒற்றுமை வாழ்க. இந்த 3 ஸ்லோகனையும் நம்ம வந்து இந்த கிலாபத் இயக்கத்தில் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சௌகத் அலி சொல்கிறாருங்க. இதை வந்து காந்தியடிகளும் ஏற்றுக்கிறாரு. அடுத்தது 1920 மார்ச் மாதத்தில், எப்போன்னு பாருங்கள், 1920 தான், 1920 மார்ச்சில் பாரிஸில் கிலாபத் இயக்கத்துடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத முகமது அலி வெளியிடுறாருங்க. அடுத்தது முந்தைய ஆண்டுக்கு வருவோம். 1920 ஜூன் 9 அலகாபாத்தில் கிலாபத்துடைய கூட்டம் கூடும். முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சுங்க? முதல் கூட்டம் காந்தி தலைமையில் டெல்லியில் நடந்துச்சு 1919. 1920 இரண்டாவது கூட்டம் கூடும். எப்போன்னா அலகாபாத்தில். அப்போ காந்தியடிகளுடைய அகிம்சை கொள்கை, காந்தியடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கம், இந்த ரெண்டையும் நம்ம செய்யலாம், நாமளும் ஏற்றுக்கிட்டு அதில் கலந்துக்கிட்டு பண்ணலாம் அப்படிங்கிற தீர்மானத்தை போட்டுக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி கிலாபத் இயக்கம்தான் முதல் முறையாக ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குது. எப்போன்னு பார்த்தா ஆகஸ்ட் 1 1920 முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் தான் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. என்னன்னு பார்த்தா ஜாலியன் வாலாபாக் படுகொலை. எப்போ நடந்துச்சு? 1919 நடந்துச்சுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்ப்போம். 1919 ரவுலட் சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த சட்டத்தையும் இந்திய அரசு சட்டத்தையும் காங்கிரஸ் வந்து எதிர்க்குதுங்க. காங்கிரஸ் வந்து எதிர்த்து நாடு முழுக்க போராடுறாங்க. ஆல்ரெடி முன்னாடி நம்ம பார்த்தோம், புரட்சிகர தேசியவாதிகளையும் தீவிர தேசியவாதிகளையும் வந்து அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரவுலட் சட்டம் கொண்டு வந்தாங்கன்ட்டு. இந்த ரவுலட் சட்டத்தை காந்தியடிகள் எதிர்க்க இப்போ அழைப்பு கொடுக்குறாரு. குறிப்பாக எப்போ சொல்கிறாருன்னா ஏப்ரல் 6 1919 நாடு தழுவிய அளவில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இந்த சட்டத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னு காந்தி சொல்கிறாரு. போராட்டம்னா ஆயுதமேந்திய போராட்டம் கிடையாது, உண்ணாவிரதம் இருக்கணும், பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு அவர் கோரிக்கையை வைக்கிறாரு. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிறாங்க.
குறிப்பாக இந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிரான போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போராட்டம் தான் நாடு முழுவதும் பரவிய தொடக்க கால காலனிய எதிர்ப்பு போராட்டம். ஃபஸ்ட்டு இப்போ தான் நாடு முழுக்க போராட்டம் பிரிட்டனுக்கு எதிராக நடக்குதுங்க. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சாபில், அதுலேயும் குறிப்பாக அமிர்தசரசு, லாகூர் இந்த பகுதியில் ரொம்ப தீவிரமாக நடக்குது. அந்த பகுதியில் குறிப்பாக அமிர்தசரஸ் பகுதியில் இந்த போராட்டங்களுக்கு யார் தலைமையேற்று நடத்துகிறாங்கன்னு பார்த்தா சாய்புதீன் கிச்லுவும் சத்யபால் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. இவங்களை ஆங்கில அரசு ஏப்ரல் 9ஆம் தேதி 1919 கைது பண்ணுது. கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க. கைது பண்ணும் பொழுது ஒரு சின்ன சண்டை நடக்கும். அந்த சண்டையில் ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டுருவாங்க. ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டு இறந்து போயிடுவாங்க. அடுத்தது அந்த பகுதியில் படைத்துறை சட்டம், அதாவது ரவுலட் சட்டம் தீவிரமாக அறிவிக்கப்பட்டிருக்கும். ரவுலட் சட்டம் போட்டுட்டாவே அந்த ஏரியாக்குள்ளே மக்கள் யாரும் போகக்கூடாது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அமிர்தசரஸில் ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவில் மக்கள் ஒன்று கூடுறாங்க. 1919 ஏப்ரல் 13ஆம் நாள் ஒன்று கூடுறாங்க. இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தா அன்னைக்கு பைசாகி திருவிழா, அதாவது சீக்கியர்களின் அறுவடை திருவிழா. அந்த நாளில் ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் ஒன்றாக கூடி ஏதாவது பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கூட்டத்தை அப்போ இருந்த மேஜர் ஜெனரல் யாருன்னு பார்த்தா ரெஜினால்டு டயர் அப்படிங்கிறவன். அந்த ரெஜினால்டு டயர் என்ன பண்ணிட்டாப்லனா சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிட்டாப்ல. ரவுண்ட் அப் பண்ணிட்டு 10 மணித்துளிகள், அதாவது 10 நிமிஷம் கண்மூடித்தனமாக சுட்டு தள்ளிட்டான். சுட்டு தள்ளினதில் 379 பேர் அஃபீஷியலாக செத்துருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையாலும் பார்த்தா ஆயிரம் கணக்கான மக்கள் இறந்துருப்பாங்க. ஆனால் இவங்க குறைச்சி சொல்கிறாங்க, 379 பேர் தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்துருச்சுங்க. படுகொலை நடந்த பிறகு அந்த பகுதியில் படைத்துறை சட்டம் வந்து தீவிரமாக்கப்படுது. குறிப்பாக பஞ்சாப்லையும் அதுலேயும் அமிர்தசரஸ் பகுதியில் மக்களை சவுக்கடி கொடுக்குறாங்க. தெருவில் யாராவது நடந்தாங்கன்னா சவுக்கடி கொடுக்குறாங்க. சவுக்கடி கொடுத்துட்டு தவழ்ந்து தான் போகணும், நடந்து போகக்கூடாது, தவழ்ந்து போகணும் அப்படிங்கிற அளவுக்கு கொடுமைப்படுத்துது ஆங்கில அரசு. இதை கேள்விப்பட்ட ஒட்டுமொத்த இந்தியாவும் கொந்தளிக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட நைட்வுட் பட்டம், அதாவது வீரத்திருமகன் அப்படிங்கிற பட்டத்தை திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குறாரு பிரிட்டனுக்கே. எனக்கு உங்கள் பட்டம் வேணாம், ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாரு. குறிப்பாக அப்போ இருந்த அரச பிரதிநிதிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. எப்பன்னு பார்த்தா 1919 மே 31ஆம் தேதி. அதாவது நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா எனக்கு அந்த பட்டம், அந்த பட்டம் அவமானத்தின் சின்னமாக இருக்குது. இது மதிப்பு வாய்ந்த பட்டம் தான், ஆனால் நீங்கள் பண்ண காரியத்தால் ரொம்ப அவமானமாக இருக்குது. எனக்கு வழங்கப்பட்ட அனைத்து சிறப்பு பட்டத்தையும் நான் திரும்ப ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரிட்டர்ன் பண்ணிடுவார். யார்? ரவீந்திரநாத் தாகூர். காந்தியும் அவர் பங்குக்கு 3 பதக்கங்களை ரிட்டர்ன் பண்ணியிருப்பார். என்னென்ன பதக்கம் அப்படின்னு பார்த்தா கெய்சரி ஹிந்த் அப்படிங்கிற பதக்கம், ஜீலு போர் வெள்ளி பதக்கம், போயர் பதக்கம். இந்த மூணையும் ரிட்டர்ன் கொடுத்துருவார். மூணையும் எதுக்காக காந்தியடிகள் வாங்கினாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கெய்சரி ஹிந்த் இருக்கு இல்லைங்களா, இந்த பதக்கத்தை எதுக்கு வாங்கினாருன்னா தென்னாப்பிரிக்காவில் அவர் மனிதாபிமான நிறைய வேலைகளை பார்த்ததுனால அவருக்கு தங்க பதக்கமாக வழங்கப்பட்டிருக்கும். இந்த கைசரி ஹிந்துங்கிறது தங்க பதக்கம்.
ஜூலு போர் வெள்ளி பதக்கம் எதுக்கு வழங்கப்பட்டதுன்னா 1906 ஆம்புலன்ஸ் படையில் இவர் அதிகாரியாக வேலை பார்த்துருப்பார். அதுக்காகத்தான் ஜூலு போர் வெள்ளி பதக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது போயர் வெள்ளி பதக்கம். இதை எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா 1899 1900 போயர் போர் நடந்திருக்கும். இந்த போயர் போரில் காந்தியடிகள் துணை கண்காணிப்பாளராக வேலை பார்த்துருப்பார். அதுக்காக கொடுத்துருப்பாங்க. இந்த 3 பதக்கத்தையும் காந்தியடிகள் ரிட்டர்ன் பண்ணிட்டார். எனக்கு வேணாமப்பா, நீங்களே வச்சுக்கோங்கன்ட்டு. அடுத்தது முடிவாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்குவோம். என்ன அப்படின்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது பார்த்தீங்களா? அப்போ 10 வயசு சிறுவன் ஒருவன் அந்த நிகழ்ச்சியை கண்ணால் பார்க்குறாரு. யாருன்னு பார்த்தா உத்தம் சிங். உத்தம் சிங் யாருன்னு பார்த்தா ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்த ஒரு ஆதரவற்ற குழந்தை. இவர் எங்கே வளர்ந்தாருன்னு பார்த்தா கால்சா ஆதரவற்றோர் காப்பகம், அங்கே தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தார். 10 வயசு சிறுவனாக இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை கண்ணால் பார்த்துருக்காரு. இந்த நிகழ்ச்சியை பண்ணோன்னே உயிரோட விடக்கூடாது அப்படிங்கிற முடிவில் இருந்திருக்காரு. அடுத்தது பார்த்தா 1940, 30 வருஷம் வெயிட் பண்ணி 1940 மார்ச் 30ஆம் தேதி லண்டனில் காக்ஸ்டன் அரங்கம் அப்படிங்கிற ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்துக்கு போகிறாரு. அந்த அரங்கத்தில் யாரை சுட்டு கொல்றாருன்னு பார்த்தா மைக்கேல் டயர். மைக்கேல் டயர் யாருன்னு பார்த்தா அப்போ இருந்த ஆளுநராக இருந்திருப்பார். பஞ்சாபுடைய துணை நீதி ஆளுநராக இருந்திருப்பார். அவரை போட்டு தள்ளுறாரு. அடுத்தது இவரையும் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு லண்டனில் பென்டோன் வில்லே அப்படிங்கிற ஒரு சிறை இருக்குது. அந்த சிறையில் உத்தம் சிங்கை தூக்கில் போட்டாங்க. இப்படி வரலாற்றில் ஒரு மோசமான நிகழ்வையும் பிரிட்டன் கவர்மெண்ட்டு பண்ணி விட்டுருச்சு. இந்த வீடியோவில் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பற்றியும் கிலாபத் இயக்கத்தை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் காந்தியடிகள் தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கத்தை மட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.